நாங்கள் ஒரு வீடு கூட இல்லாமல் ஒரு ஹோட்டலில் தங்கியிருந்தோம். வெகு நாட்கள் தங்கியிருந்தோம்.
வீடு இல்லைன்னா உடனே கர்த்தர்கிட்ட கேக்குறாங்களாம் அவங்க. கர்த்தர் வந்து முப்பது ஏக்கர் இடத்துல வந்து அந்த அம்மாவுக்கு வந்து ஒரு வீடை கொடுக்குறாங்க. அதற்கும் உணவூற்ற கர்த்தர் உனக்கும் உணவு ஊற்றுவாருன்றதுல இவருக்கு இந்த பாதிரியாருக்கு நம்பிக்கை இருந்தா இவருக்கு எதுக்கு ரேஷன் கார்டு நம்ம கேட்கணுமா இல்லையா? எந்த மதத்துல எந்த இது வந்து பைபிளா இருக்கட்டும், குரானா இருக்கட்டும், அல்லது கீதையா இருக்கட்டும், எதுவா இருந்தாலும் எந்த மத கோட்பாட்டுல உங்களை மது அருந்த சொல்றான் சொல்லுங்க?
My precious friend.
Modi கிட்ட இருபது நிமிஷமா வந்து நான் தனியா சந்திச்சு பேசணும்னு அவர் சொல்றாரு. இது நான் சொல்லல, அதுக்கும் நான் வீடியோ போடுறேன் பாருங்க.
அவர் பிரதமரானவுடன் அவருடைய பிரதமர் வீட்டிற்கு என்னை அழைத்தார். ஏறக்குறைய இருபது நிமிஷம் அவரோடு நேரம் செலவு பண்ணினேன்.
நான் சொல்ல வர்றது என்னன்னா, மோடி இவர் எப்ப போய் பாக்குறாரு? பிரதமரா அறிவிச்ச பிறகு உடனே போய் அவரை பாக்குறாரு. தளபதி ஸ்டாலினா கூட இதே பால் தினகரன் வந்து ஒரு போட்டோ எடுத்திருக்காரு. அது நேத்து வந்து வைரலா விட்டுட்டு இருக்கானுங்க, அதை நான் பாக்குறேன். அது எப்போன்னு கேட்டீங்கன்னா, முதலமைச்சரா இவர் ஆன பிறகு வந்து பாக்குறாரு.
நாங்கள் கனடா தேசத்திற்கு போன பொழுது நாங்கள் ஒரு வீடு கூட இல்லாமல் ஒரு ஹோட்டலில் தங்கியிருந்தோம். வெகு நாட்கள் தங்கியிருந்தோம். எப்படி வீட்டை வாங்க முடியும் என்று நாங்கள் தவித்து கொண்டிருந்த பொழுது ஆண்டவர் ஒரு வழியை எங்களுக்கு காட்டினார். லோன் எடுத்து ஒரு அழகான வீட்டை வாங்கும்படி கர்த்தர் செய்தார். ஒரு காரையும் கூட எங்களுக்கு வாங்கி கொடுத்தார்.
பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம பெரும்பாலும் தமிழ்நாட்டுல இருக்கிற மக்கள் வந்து கிறிஸ்தவ மக்கள். என் குடும்பத்திலேயே நிறைய பேர் கிறிஸ்தவர்களா இருக்காங்க. என்னுடைய நண்பர்கள் வந்து பாதிரியாரெல்லாம் கூட இருக்காங்க. முடிச்சூர்ல இருக்காங்க, பிடிசி குவார்டர்ஸ்ல மார்டின் ஒருத்தர் இருக்காரு, மிகச்சிறந்த போதகர் அவரு. அதே போல நம்ம நடேசன் ஸ்கூல் பக்கத்திலேயே ஏசி சர்ச்சின்னு ஒருத்தர், அந்த ஐயா. சிங்கப்பூர்ல வந்து ஒரு கையே இல்லாத ஒரு பாபுன்னு ஒரு பாஸ்டர் இருக்காரு. இவங்கெல்லாம் என்னுடைய நண்பர் தான். அவங்கெல்லாம் போதனை பண்ணாங்கன்னா அந்த மாதிரி வந்து எதிரி கூட எதிரியை கூட ஈர்க்கக்கூடிய அளவுக்கு அவங்களுடைய அந்த கருத்து பலம் இருக்கும். அதில் நான் ஏற்கிறேன்னான்னு கேட்டீங்கன்னா நான் ஏற்கல. என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு பெரியாரிஸ்ட், உங்களுக்கு தெரியும். நட்புன்றது வேற, கொள்கைன்றது வேறன்ற அந்த அடிப்படையில நான் சொல்றேன். ஆக அதெல்லாம் நான் பார்த்திருக்கேன். அவங்க கிட்ட வந்து என்ன கேட்பாங்கன்னா, ஐயா பசியா இருக்கு. ஞாயிற்றுக்கிழமை பெரும்பாலும் சர்ச்சில் நான் பார்த்திருக்கேன். பசியா இருக்கு, பட்னியா இருக்கு, வறுமையா இருக்கு, வேலை இல்லா திண்டாட்டம் இருக்கு, இப்படிலாம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு குறைய வந்து அந்த பாஸ்டர் கிட்ட வந்து தொடர்ச்சியா சொல்றதை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டீங்கன்னா, அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு வழியை சொல்லுவாங்க. நீங்க இதன் மூலமா போங்க, அதன் மூலமா போங்க, நமக்கு தெரிஞ்ச பாஸ்டர் ஒருத்தர் அங்க இருக்காரு, நம்ம பாஸ்டருக்கு தெரிஞ்ச அதிகாரி அவரா இருக்காரு, நம்ம இதை பண்ணிடலாம் அதை பண்ணிடலாம்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் ஒரு ஐடியாவை சொல்லுவாங்க. அந்த ஐடியாவினுடைய அடிப்படையில அவங்க இயங்குவாங்க. அதையும் மீறி ஒரு சில பாஸ்டர் என்ன பண்ணுவாங்கன்னா, கஷ்டப்படுறோன்ட்டு இவங்க சொன்ன உடனே அவர் சொல்லுவாரு, கஷ்டப்படுகிறவர்களே நீங்கள் கஷ்டப்படுங்கள், நீங்கள் பாக்கியவான்கள். எதுக்கு அவருக்கு மூணு வேளை சோறு இல்லைன்னு கேக்குறாரு. அதுக்கு இவர் சொல்ற பதில், அதுவும் அந்த வானத்தில் உள்ள பட்சியை பாருங்கள், அது அந்த புஷ்பங்களை பாருங்கள், எவ்வளவு அழகாக இருக்கிறது, அதற்கு உணவூட்டுகிற கர்த்தர் உனக்கும் உணவு ஊட்டுவார் ஆமேன்னு தலையை குனிஞ்சுகிறார். அதற்கும் உணவூட்டுற கர்த்தர் உனக்கும் உணவு ஊட்டுவாருன்றதுல இவருக்கு இந்த பாதிரியாருக்கு நம்பிக்கை இருந்தா இவருக்கு எதுக்கு ரேஷன் கார்டு நம்ம கேட்கணுமா இல்லையா? சாதாரண பூக்களுக்கே உணவு ஊட்டுறாரு கர்த்தர்னு இவர் சொல்றாரு. அது உண்மையா இருந்தா இவருக்கு உணவு ஊட்டுவாரு இல்ல, இதுக்கு எதுக்கு இவருக்கு எதுக்கு ரேஷன் கார்டு நம்ம கேட்கறது இல்லை? ஏன்னா அது வந்து ஒரு கடவுள் குத்தம், தெய்வ குத்தம் ஆயிட போகுதுன்றதுனால நம்ம ஆட்கள் வந்து கேட்கறது இல்லை. ஆனா அதற்கு உணவூட்டுகிற கர்த்தர் உனக்கும் உணவு ஊட்டுவாருன்னு சொல்ற இவர் வந்து ரேஷன் கார்டு வச்சிருக்காரு, இவர் வந்து வசூல் பண்ணி சாப்பிடுறாரு. இதை நம்ம குறை சொல்லல, இது இந்த மதத்துல மட்டும் இல்ல, இந்து மதத்திலயும் இந்த நோய் இருக்குன்றதை நம்ம பாக்குறோம். தட்டுல அர்ச்சனை போட சொல்றது இதெல்லாம் இது வந்து லோக்கல்ல இருக்கிற இந்த முரண்பாடுகள், இந்த பாதிரியார்கிட்ட இவங்க கேட்கறது, அவங்க பேசுறது. ஆனா இந்த அம்மாவினுடைய கனவு எப்படி இருக்குதுன்னு கேட்டீங்கன்னா, கனடாவுக்கு இந்த அம்மா போனாங்களாம். போனா வந்து அங்க தங்கறதுக்கே வீடு இல்லையா. வீடு இல்லைன்ன உடனே கர்த்தர்கிட்ட கேக்குறாங்களாம் அவங்க. கர்த்தர் வந்து முப்பது ஏக்கர் இடத்துல வந்து அந்த அம்மாவுக்கு வந்து ஒரு வீடை கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு உடனே வந்து மறுநாள் நைட்டு கேக்குறாங்களாம், எனக்கு வந்து ஒரு லக்ஸரி கார் இருக்கணும்.
ட்ரீமில் ஒரு ஏஞ்சல் வந்து என்னிடத்திலே என்னை தட்டி எழுப்பினான். எழுந்துரு, சீக்கிரமாக சொல்லு, உனக்கு எப்படிப்பட்ட கார் வேணும்னு சொல்லு என்று சொன்னான். நான் உடனே எழுந்து உட்கார்ந்த பொழுது அவன் சீக்கிரம் சீக்கிரம் எனக்கு நான் சீக்கிரமாக போகணும் என்று சொன்னான். அதனால் வீட்டில் கார் பேம்ப்ளெட் ஒன்று இருந்தது, அதை எடுத்து அந்த காருடைய படத்தை காண்பித்து என்ன கலர் கார் வேண்டும் என்று கூட அந்த தேவதூதனிடத்தில் சொன்னேன்.
நான் கேக்குற கேள்வி என்னன்னா, உங்களுடைய தேவை என்னன்றது கர்த்தருக்கு தெரிஞ்சிருக்காதா? உங்களுக்கு வீடு தேவை, உங்களுக்கு சொந்தமா கார் தேவைன்றது கர்த்தருக்கு தெரிஞ்சிருக்கணும். தெரிஞ்சிருந்தாதான் அவர் கடவுள். கடவுளா இருந்தா நிச்சயமா தெரிஞ்சிருப்பாரு. நீங்க கேக்குற அளவுக்கு அவர் இருக்காரு. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இது வந்து நாத்திக பிரச்சாரம் இல்லை, மக்களை வந்து விழிப்புணர்வு அடைய வைக்கணும்ன்றதுதான் நம்மளுடைய நோக்கம். அந்த அடிப்படையில பேசி இப்போ வெளிநாட்டுல போற எல்லாமே, நான் கூட இப்ப லண்டன்ல வந்திருக்கேன். எங்க நண்பர்கள் வந்து பல நாடுல இருக்காங்க, உலகம் முழுக்க இருக்காங்க. சிங்கப்பூர்ல இருக்காங்க, மலேசியால, மற்ற நாடுகள்ல வந்து ஜெர்மன்ல, இத்தாலியில, எல்லா நாடுகள்லயும் ஆஸ்திரேலியா எல்லாம் இருக்காங்க. போற எல்லாருமே வந்து அங்க ஆளுக்கு ஒரு பத்து ஏக்கர் இடமும் பத்து வீடும் வச்சிருக்காங்க. இப்போ நான் வந்து இதை ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். என் ரூம்ல தான் இருக்கேன் இப்போ. எனக்கு அலுவலகம் இல்லை இப்போ தற்சமயமா. அலுவலகம் இல்லைனாலும் நான் இயங்கிக்கிட்டு இருக்கேன். என் ரூம்ல தான் பேசுறேன். அதுக்காக எனக்கு வந்து ஒரு முப்பது ஏக்கர்ல வந்து வீடு வேணும் கர்த்தரே, எனக்கு சொந்தமா கார் வேணும், கார் இந்த கலர்ல தான் வேணும் அப்படின்னு நான் ஜெபம் பண்றது, அதை அவர் கொடுக்கறதுன்றது உண்மையா இருந்தா இந்த நாட்டு மக்கள் எல்லா கிறிஸ்தவ மக்களுக்கும் ஏன் அவர் கொடுக்கல? ஏழ்மையில இருக்காங்க, உண்ண உணவு இல்லை, உடுத்த உடை இல்லை, இருக்க இடம் இல்லை, படிக்க படிப்பு இல்லை, படிச்சா வேலை கிடைக்கல, வேலை கிடைச்சாலும் வாங்கி சாப்பிடுற அளவு இன்னைக்கு மோடி அரசாங்கத்துல வருமானமே இல்லை. இவ்வளவு கொடுமையில இருக்கிற இந்த மக்களை பார்த்து இறங்காத கடவுள் எப்படி உங்களை பார்த்து இறங்குவாரு? உங்களுக்கு மட்டும் அவர் இறங்கி இருக்காரு, உங்களுக்கு மட்டும் வந்து சொந்தமா வீடு கொடுத்துருக்காரு, லக்ஸரி கார் கொடுத்துருக்காரு அப்படின்னு சொன்னா அவர் எப்படி கர்த்தரா இருக்க முடியும்? கர்த்தரா இருந்தாருன்னா அவர் எல்லாரையும் கவனிக்கிறவரா எல்லாம் இருந்திருக்கணும். இது ஒரு கேள்வி. ரெண்டாவது பாத்தீங்கன்னா, இவங்க வந்து இந்த அமெரிக்கால இருக்கிற ஒரு தீவுக்கு போயிட்டு பிரச்சாரம் பண்றதுக்கு போறாங்க. தினகரன், பால் தினகரன், இந்த அம்மா, இவங்களுடைய மகன் எல்லாம் போயிட்டு அந்த தனி தீவுல ஒரு போட் எடுத்துட்டு போறாங்க. அந்த கப்பல் ரேஞ்சில இருக்கிற அந்த போட்டை எடுத்துக்கிட்டு போயிட்டு அதுக்குள்ள வந்து பிரச்சாரம் பண்றாங்க. இவங்க ஜெபம் பண்றாங்க. ஜெபம் பண்ணிட்டு இருக்கும்போது கேமரா ஷூட் பண்ணிட்டு இருக்காங்கன்றதே தெரியாத இந்த அம்மாவினுடைய மகன் வந்து மது அரிச்சு அருந்துகிட்டு இருக்காரு நண்பர்களா கூட. அதுவும் வந்து தெரியுது வீடியோவுல.
My precious friend, my precious friend, my precious friend.
எந்த மதத்துல எந்த இது வந்து பைபிளா இருக்கட்டும், குரானா இருக்கட்டும், அல்லது கீதையா இருக்கட்டும், எதுவா இருந்தாலும் எந்த மத கோட்பாட்டுல உங்களை மது அருந்த சொல்றான் சொல்லுங்க? அது மது தீயதுன்னு தெரியலையா உங்களுக்கு? மது வந்து மனிதனுக்கு எதிரானது, குடிப்பழக்கம்ன்றது வந்து கெடுதல்ன்றது உங்களுக்கு தெரியலையா? அதை பிரச்சாரம் பண்ற இடத்துலயே அந்த வீடியோவுல காமிக்கிறாங்க. பால் தினகரன் இதை பண்றாரு பையன். எப்படி நீங்க தனி மனித ஒழுக்கம் இல்லாத நீங்க எப்படி கடவுள் பிரச்சாரத்துக்கு வரீங்கன்றது எனக்கு தெரியல. இது வந்து கடவுள் மறுப்பு பேசுறது இல்ல, கடவுளுடைய ஏற்கிறதும் மறுக்கிறதும் அவங்களுடைய விஷ தனிப்பட்ட விருப்பம் இருக்கும், அது வேற. ஆக இதெல்லாம் ஏன் நடக்குதுன்னு கேட்டீங்கன்னா, இது வந்து தனி மனித ஒழுக்கம் இல்லாததினுடைய செயல். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். பால் தினகரன் வந்து ஒரு வீடியோ ஒண்ணு சமீபத்துல பார்த்தேன். அவர் சொல்றாரு, மோடி பதவி ஏத்துக்கிறதுக்கு முன்னாடி போயிட்டு மோடியை பார்த்தாராம். பார்த்துட்டாங்க. அவர் என்ன சொல்லியிருக்காரு, கடவுள் என் கனவுல தோன்றினாரு, இயேசுநாதரு கடவுள் தோன்றி வந்து நீங்க ஆட்சிக்கு வந்தீங்கன்னா இந்த நாட்டு மக்களுக்கெல்லாம் நல்லது செய்ய போறீங்க, நாடு இப்படி ஆயிடும் அப்படி ஆயிடும் அப்படின்ட்டு வந்து கனவுல என்கிட்ட வந்து கர்த்தர் சொன்னாரு. அதனால நீங்க பதவி ஏத்துக்கிட்டு இந்த நாட்டுக்கு நல்லது செய்யணும் அப்படின்னு நான் விரும்புறேன்ட்டு மோடி கிட்ட இருபது நிமிஷமா வந்து நான் தனியா சந்திச்சு பேசணும்னு அவர் சொல்றாரு. இது நான் சொல்லல, அதுக்கும் நான் வீடியோ போடுறேன் பாருங்க.
அவர் பிரதமரானவுடன் அவருடைய பிரதமர் வீட்டிற்கு என்னை அழைத்தார். ஏறக்குறைய இருபது நிமிஷம் அவரோடு நேரம் செலவு பண்ணினேன். அப்பொழுது நான் உலக ஊர் கதை ஒன்றுமே பேசவில்லை. அதற்கு முந்தின நாள் இரவு முழுவதும் கர்த்தர் என்னோடு பேசினார். பிரதமர் மூலமாக என்னென்ன காரியங்களை அவர் செய்ய போகிறேன் என்பதை எனக்கு சொல்லி சொன்னார். அதையெல்லாம் டைப் பண்ணி வைத்திருந்தேன். அதை எடுத்துக்கொண்டு போய் ஒவ்வொன்றையும் அவருக்கு சொன்னேன். பல காரியங்களை சொன்னேன். அதில் முக்கியமான காரியம் அவரிடம் சொன்னேன், ஆண்டவர் இயேசு உங்களை பிரதம மந்திரியாக என்று ஸ்தாபித்திருப்பதற்கு ஒரு காரணம், உலக நாடுகள் எல்லாவற்றையும் இந்தியாவிற்கு நீங்கள் கொண்டு வருவீர்கள். That is the main purpose for which God has made you as the Prime Minister of the nation. இந்தியாவின் பெயர் அதன் பிறகு உயரும். உலக நாடுகள் இந்தியாவை கனம் பண்ணும். அதற்காக தான் முக்கியமாக உங்களை ஆண்டவர் பிரதம மந்திரியாக ஏற்படுத்தி இருக்கிறார்.
பாத்தீங்க இல்லையா? இதுதான் நான் என்ன கேக்குறேன், நாட்டை நல்லா வைக்கணும்னா அந்த கர்த்தருக்கே தெரியாதா? அது என்ன மோடினா இறை தூதர் அவரு? இந்த கிறிஸ்தவ மக்கள் வந்து வெளி மாநிலங்கள்ல இன்னைக்கு எவ்வளவு வந்து அநியாயத்துக்கு அக்கிரமத்துக்கு இந்த பிஜேபி அரசாங்கம் பண்ணிட்டு இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? ரெண்டு பெண்களை நிர்வாணமா கொண்டாந்தது, கிறிஸ்தவ சர்ச்சைகளை உடைக்கிறது, முஸ்லிம்களுடைய அந்த பள்ளிவாசலை இடிக்கிறது, முஸ்லிம் மக்களினுடைய வீடுகள் எல்லாம் இடிச்சு தரைமட்டமாகிறது, கிறிஸ்தவ மக்களுக்கு எதிராக செயல்படுறது, கிறிஸ்தவ நிறுவனங்கள் எல்லாம் இடிக்கிறாங்களே, அதுக்கெல்லாம் கேட்கறதுக்கு ஏன் இந்த பால் தினகரனுக்கு தெரியல? ஏன் மோடி உங்களுடைய நண்பர் தானே, போய் சொல்ல வேண்டியது தானே, ஏன் சொல்லல? ஏன் சொல்லலன்னு உங்களுக்கு சந்தேகம் வருது இல்லையா? இதே சந்தேகம் தான் எனக்கு வந்து. அப்போ பாக்குற போது என்ன தெரியுதுன்னா, இடி ரைடு வந்து இவங்களுக்கு நடந்திருக்கு. காரண்யா பல்கலைக்கழகன்றத கோயம்புத்தூர்ல மற்ற இடங்கள்ல எல்லாம் இவங்களுக்கு வந்து நிறைய சொத்து பத்து இருக்கு. கிண்டியில இருக்கு, நம்ம சின்னமலையில, உலகம் முழுக்க இருபத்தி ரெண்டு நாடுகள்ல இவங்களுக்கு வந்து லட்சக்கணக்கான ப்ராப்பர்ட்டி இருக்கு, சொத்து இருக்கு. கணக்குல வராத இருநூறு கோடி ரூபாய்க்கு மேல வந்து இவங்களுக்கு வந்து கணக்குல வராத பணமே வந்து பிடிபட்டிருக்கு. ஆறுநூறு கிலோ தங்கத்தை எடுத்திருக்காங்க. பற்றற்றவமா கடவுளை வந்து வழிபடணும், கடவுள் பிரச்சாரம் பண்ணணும்ன்றது மத கோட்பாடு.
உனக்கு எந்த பற்றும் இல்லைன்னு சொன்னா உனக்கு எப்படி இவ்வளவு ப்ராப்பர்ட்டி வந்ததுன்னு நம்ம கேட்போம். கேட்போமா இல்லையா? நீங்களும் கேக்குறீங்க தானே, நாங்களும் கேட்கறோம்ல. இதையே தான் வீடி ஈடி கேக்குறான். ஈடி கேட்கறதுனாலதான் மோடிக்கு வந்து இவர் இந்த துதிப்பாடி இருக்காரு. இப்ப புரியும் நினைக்கிறேன் உங்களுக்கு, அவர் ஏன் துதி பாடுறாரு பால் தினகரன் சொல்லிட்டு. மோடி பண்ற அநியாயம் அக்கிரமத்துக்கெல்லாம் நீங்க துணை போறது, நீங்க பண்ற அயோக்கியத்தனத்துக்கு வந்து இந்த பிஜேபி அரசாங்கம் வந்து பாதுகாப்பா இருக்குதுன்றதுனால நீங்க எவ்வளவு வேணாலும் மக்களை திசை திருப்பினா கேட்டுக்கிட்டு இருக்கிறதுக்கு இது என்னது, இது நாடா இல்ல வேற என்ன சுடுகாடா? திருந்துறதுக்கு கொஞ்சமாவது முயற்சி பண்ணுங்க. ஏழ்மையில இருக்கிறான், இங்க ஒவ்வொரு காசும் சம்பாதிச்சு வீட்டுக்கு கூட பார்க்க முடியாத, இதுல வேற நீங்க வந்து வரையறை செய்து வச்சிருக்கீங்க. அவன் வருமானத்துல வந்து பத்து பர்சன்ட் வந்து கிறிஸ்தவ மதத்துக்கு பரப்புரைக்கு தரணும்னு சொல்லிட்டு உண்டியலை வச்சு வசூல் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. மக்கள் ஏழை எளிய மக்கள் தர பணத்தெல்லாம் வாங்கிக்கிட்டு நீங்க சொத்து சேர்த்துக்கிட்டு குடிக்க குடிச்சுக்கிட்டு கும்மாளம் அடிக்கிறதுக்கு நீங்க இந்த பணத்தெல்லாம் நீங்க செலவு பண்றீங்க. உங்களை பாதுகாக்கிறதுக்கு வந்து மோடின்ற ஒரு அயோக்கியன் அவனை ஆதரிக்கிறது. அவனை எப்ப போய் நீங்க பாக்குறீங்க? மோடிய தேர்தல் வேட்பாளரா இவரை அறிவிப்பாருன்னு நான் யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. மோடிய அத்வானியை தான் அறிவிப்பாங்கன்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிற காலகட்டத்துல அவசர கோலத்துல மோடியை வந்து அறிவிக்கிறாங்க. மோடி அறிவிச்ச உடனே இவர் முதல் பிளைட்டை புடிச்சுக்கிட்டு போயிட்டு அவர்கிட்ட போயிட்டு இவ்வளவு துதிய பாடுறாரு. நீங்க தான் வரணும், நீங்க தான் வந்து இந்த உலகத்தை காக்கக்கூடிய ரட்சகரு அப்படி இப்படின்னு இந்த அயோக்கியத்தனமான அந்த அயோக்கியனா இந்த அயோக்கியம் ஆதரிச்சு பேசியிருக்கான். இதெல்லாம் என்ன அடிப்படை காரணம்னா, இவனுங்க அளவுக்கு மீறி கொள்ளடிச்சதும் அளவுக்கு மீறி சொத்து சேர்த்து வச்சிருக்கிறதையும் காப்பாத்துறதுக்காக தான் இவங்கெல்லாம் வந்து மோடி ஆதரிச்சிருக்கிறான். இவன் இந்த மதத்துல மட்டும் இல்ல, இதுலயே கூட இருக்குது. இந்த ஈசா மையம்னு ஒருத்தன் நடத்துறான் பாருங்க, இன்னொரு அயோக்கியன் மோடிக்கு வேண்டியவன். இவன் எல்லாமே சங்கராச்சாரியில இருந்து மத்த மடாதிபதிங்க கூட இன்னைக்கு பாருங்க, இருபது கோடி ரூபாய் பேரம் பேசணும் பிஜேபி காரன்ட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு, கைது பண்ணியிருக்கானுங்க அவனுக்கு மேல. பற்றற்றவனுக்கு எப்படி இருபது கோடி ரூபாய் அவன் மிரட்டி கேக்குறான்னா தர அளவுக்கு இவனுங்களுக்கு எப்படி ஸ்ட்ரென்த் இருக்குதுன்னு பார்க்க வேணாம் வேணுமா? ஆஹ் காட்டிலே வாழ்ந்து கனிகளை புசித்து ஞானத்தை உணர்ந்து தெய்வத்தோடு தொடர்பு கொள்ள வேண்டியவன் தான் பிரம்மத்தை உணர முடியும்ட்டு அர்த்த சாஸ்திரத்துல எழுதி வச்சுக்கிறான்ட்டு சொல்றான் இந்த சாமியாருங்க. இவனுங்க வந்து காட்டுல போய் உட்காந்துக்கிட்டு சிவ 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 சிவன்ட்டு கையில மணியை புடிச்சுக்கிட்டு, நான் சொல்றது இந்த உத்தராட்ச கொட்டையை சொல்றேன், அத வந்து ஒவ்வொன்னா கையில தள்ளி தள்ளி சிவ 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 சிவன் இவனுங்க வந்து கடவுளை துதிப்பாடி கடவுளை வழிபட்டு அப்படியே இவனுங்க மேல வந்து பாம்பு புத்து மாதிரி மண்ணு கட்டி போயிட்டு இவனுங்க வந்து அப்படியே சமாதி ஆகி அப்படி செத்தா மட்டும்தான் இவனுங்க வந்து மோட்சத்தை அடைய முடியும்ட்டு சாஸ்திரத்துல எழுதி வச்சுக்குதுன்னு சொல்றான் இவன். அதுக்குதான் காவி துணி கட்டிங்கிறானுங்க, சட்டை இல்லாத திரியிறானுங்க, பற்றற்றவன் சொல்றானுங்க. பற்றற்றவனுக்கு எப்படி இத்தனை கோடி ரூபாய் பணம் வரும்? இத்தனை லட்சம் ஏக்கர்ல வந்து இடத்த வச்சிருக்காங்க.
தமிழக அரசு வந்து ஏற்கனவே வந்து ஒரு சட்டம் போட்டிருக்கு. என்னன்னா, இந்திரா காந்தி பிரதமரா இருக்கும்போது, கலைஞர் முதலமைச்சரா இருக்கும்போது வந்து இந்த மானிய ஒழிப்பு சட்டம்னு போட்டு ஒவ்வொருத்தரும் வந்து ஒரு அஞ்சு ஏக்கருக்கு குறைஞ்சபட்சம் மூணு ஏக்கருக்கு மேல யாருமே வச்சிருக்க கூடாதுன்ட்டு நில உச்ச வரம்பு சட்டம். அந்த சட்டத்துக்கு பேரு. அந்த சட்டம் இன்னமும் உயிரோட இருக்குது. அந்த சட்டத்தை இந்த தளபதி தலைமையில இருக்கிற ஆட்சி வந்து கடுமையா அமுல்படுத்தி மடாதிபதிங்க, இவன் சங்கராச்சாரி காஞ்சிபுரத்துல இருக்கான் பாருங்க, அவன் இந்த பால் தினகரன், இந்த மாதிரி அயோக்கியனுங்க கிட்ட இருக்கிற மொத்த சொத்தையும் கொண்டாந்து அரசினுடைய கஜானாவில சேர்த்து மக்களுக்கு தரணுன்றதுதான் நம்முடைய கோரிக்கையா இருக்கு. நல்லா யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு விவசாயிங்களுக்கு வந்து ரெண்டு ஏக்கர் நிலம் தரணும்னு நம்ம ஆசைப்படுறோம். ஏழை விவசாயிக்கு இடம் இல்லை, எல்லாம் இவனுங்க கொள்ளடிச்சு வச்சிருக்கானுங்க. இது மொத்தத்தையுமே கஜானாவுக்கு கொண்டாந்து ஏழை எளிய மக்களுக்கு வந்து தளபதி அவர்கள் தரணுன்றத இந்த சேனல் வாயில நம்ம அன்போடு கேட்டுக்கிறோம் கொள்றோம். இது ஒரு விஷயம். ரெண்டாவது வந்து நீங்க பாப்பீங்க, இது வந்து மத சார்பின்மை தானே. மோடி போய் அவர் பார்க்க கூடாதா? ஒரு கிறிஸ்தவர் மத சார்பின்மையை பத்தி நீங்க பேசுறீங்க. மதம் எல்லாமே ஒற்றுமையா இருக்கணும், மதவாதிங்க ஒற்றுமையா இருக்கணும், மத சண்டை வரக்கூடாது, இங்க அண்ணன் தம்பியா பழகணும்னு நீங்க தான் சொல்றீங்க. அப்புறம் வந்து பால் தினகரன் போயிட்டு அவரை பார்த்ததுல என்ன தப்புன்ட்டு நிறைய பேர் கேட்பீங்க, கமெண்ட்ஸ்ல கூட கேட்பீங்க, எனக்கு தெரியும். நான் சொல்ல வர்றது என்னன்னா, மோடி இவர் எப்ப போய் பாக்குறாரு? பிரதமரா அறிவிச்ச பிறகு உடனே போய் அவரை பாக்குறாரு. அப்பதான் சட்டத்துக்கு நல்லா வந்து கடுமையா செயல்படுற அளவுக்கு இவனுங்களுடைய சொத்துக்கள் எல்லாம் வந்து முடக்கணுன்றதை நான் எதிர்பார்க்கிறேன், செய்யணும். இந்த நித்யானந்தான்னு ஒருத்தன் இருக்கான் பாருங்க, அவனுக்கும் வந்து ஏகப்பட்ட சொத்து இருக்கு, ஏகப்பட்ட நிலங்கள் இருக்கு. எல்லாத்தையும் அரசு வந்து கஜானாவுக்கு கொண்டாடணும். இந்த போலி அயோக்கியன்களை கைது பண்ணணும். இது ஒண்ணு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மோடியை போயிட்டு இவர் பிரதமரா அறிவிச்ச பிறகு பாக்குறாரு, இது மத சார்பின்மை தானே அப்படின்றாரு. உடனே முட்டு என்ன கொடுக்குறானுங்கன்னு கேட்டா, தளபதி ஸ்டாலினா கூட இதே பால் தினகரன் வந்து ஒரு போட்டோ எடுத்திருக்காரு. அது நேத்து வந்து வைரலா விட்டுட்டு இருக்கானுங்க. அதை நான் பாக்குறேன். அது எப்பன்னு கேட்டீங்கன்னா, முதலமைச்சரா இவர் ஆன பிறகு வந்து பாக்குறாரு. அதுக்கு முன்னாடி எடப்பாடி பழனிசாமி எவ்வளவு அயோக்கியத்தனம் பண்ணாரு, இந்த நாட்டை பத்து வருஷமா ஆஹ் பாதாளத்துல தள்ளினாங்கன்றத எதை பத்தியும் கவலை இல்லை. துப்பாக்கி சூடு நடத்தினாங்க, அதுல பதிமூணு பேரை கொன்னாங்க. டிவியை தான் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன்ட்டு இவர் சொன்னாரு. அப்பெல்லாம் இந்த பால் தினகரன் எங்க போயிருந்தாருன்னு தெரியல. அப்பெல்லாம் இவர் கடவுள் வந்து இவருடைய இதுல தோன்றலையா, கனவுல வரலையான்றது தெரியல. இவர் முதலமைச்சர் ஆன பிறகு வந்து போட்டோ எடுத்துக்கிட்டு அவர் வந்து அதை வைரல் ஆகுறாரு, வாழ்த்து தெரிவிக்கிறாரு. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, அதிகாரம் யார் யாரு கையில இருக்குதோ அவங்கள காலை நக்கிற வேலையை தான் இவங்க பண்ணியிருக்காங்க இந்த மதவாதிகள், பால் தினகரன்ல இருந்து எல்லா அயோக்கியனுங்களும். இதை வந்து மக்கள் வந்து விழிப்புணர்வு அடையணும். யாருக்கிட்டையும் நம்ம மக்கள் ஏமாறக்கூடாது. உழைப்பு மட்டும்தான் நம்மளை வந்து உயர்த்தோன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த மதம், சாஸ்திரம், சம்பிரதாயம், கடவுள் எதுவுமே உயர்த்தாது. இன்னும் கேட்டீங்கன்னா, அந்த மத பிரச்சாரம் பண்ற தூய்மையான ஆளுங்களே நான் ஏற்கனவே குறிப்பிட்டனே, மார்டின்னு ஒருத்தர் இருக்காரு, பிடிசி குவார்டர்ஸ்ல அருமைதாஸ்னு ஒருத்தர் இருக்காரு நம்ம நடேசன் ஸ்கூல் பக்கத்துல. சிங்கப்பூர்ல பாபுன்னு ஒரு பாஸ்டர் இருக்காரு. அவங்கெல்லாம் தூய்மையா தானே இருக்காங்க, அவங்க மேல எந்த கரப்ஷனும் இல்லை. நான் ஒரு நாத்திகம் பெரியாரிஸ்ட், நானே சொல்றேன், அங்கீகரிக்கிறேன் அவங்கள. அவங்களெல்லாம் ஏன் கடவுள் வச்சுக்கல நல்லா? இயேசுநாதர் அவங்களெல்லாம் வச்சுக்கணும் நல்லா, தினகரனை வைக்கிறவரு இவங்களெல்லாம் வந்து கடவுள் நல்லா வச்சுக்கலையே. இன்னும் கேட்டீங்கன்னா கடவுள் இயேசுநாதரையே நல்லா வச்சுக்கல, அதான் வேடிக்கை. அவரை வந்து சிலுவையில மாற்றான் அந்த ஆதிக்கவாதிகள் வந்து அந்த போர்ல வந்து சிலுவையில மாட்டும் போது அவர் கத்துறாரு. இயேசுநாதர் என்ன சொல்றாரு? ஏலி ஏலி சேமா கலஸ்தானே, என் ஆண்டவரே என் ஆண்டவரே என்னை ஏன் கைவிட்டீன்றாரு. சட்டையை கழட்டி ஆங்கர்ல மாட்டுற மாதிரி இவரை தூக்கி வந்து அந்த சிலுவையில மாட்டிட்டான். மாட்டும் போது இவர் கத்துறாரு, ரத்தம் அடிக்கிறான், ஆணி அடிக்கிறான், நெத்தியில கையில கால்ல கத்துறாரு, ஏலி ஏலி ஏமா கலஸ்தானே, என் ஆண்டவரே என் ஆண்டவரே என்னை ஏன் கைவிட்டீன்றாரு. அப்போ என்னை விட கேட்டுங்கிற உங்களை விட இயேசுநாதர் தூய்மையானவர்ன்றதை நான் நம்புறேன். நூறு பர்சன்ட் நம்பரு. உங்களை விடுங்க, என்னை விட நூறு பர்சன்ட் இயேசுநாதர் நல்லவர். அந்த நல்லவரையே காப்பாத்தாத கடவுளா நம்மளை வந்து காப்பாத்த போறாருன்னு நீங்கெல்லாம் புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிட்டு மக்கள் விழிப்பா இருந்தா இந்த மாதிரி அயோக்கியனுங்கெல்லாம் வந்து மத வியாபாரத்தை பண்ணி அவனுங்க பிழைக்க மாட்டாங்க. இதுல நீங்க விழிப்பா இருங்கன்றது தான் நம்ம கேட்டுக்கிறோம். அடுத்த நிகழ்ச்சியில நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, அந்த பெல் பட்டனை அழுத்துங்க. நன்றி, வணக்கம்.